2025 செப்டம்பர் மாதம் நிகழவிருக்கின்ற சூரிய பெயர்ச்சி காரணமாக மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மாறுதல்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 11 போன்ற 4 இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளி கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் தற்போது நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய ஜாக்பாட் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ஏற்கனவே ஆட்சிபலம் பெற்ற உச்சம் பெற்ற அமைப்பில் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகவும் பலமாக 2 மடங்கு அதிக அளவிலான லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய ஜாக்பாட் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சூரிய புதாதிபத்தி யோகம் சிறப்பாக ஏற்படக்கூடிய இந்த நேரம் என்பது நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையாக அற்புதமாக அமைகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சூரியன் உறுதி செய்கிறார். நவகிரகங்களின் பிறப்பிடமான சூரியனை பொறுத்தமட்டில் நவக்கிரகங்களிலேயே அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் திகழ்கிறார். சூரியன் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான சவால்கள் நிறைந்த காரியங்களை கூட அதிரடியாகவும் அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் பலமாக வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக திகழ்கிறார். சூரியன் இந்த தருணத்தில் மிகவும் பலமாக ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நிலை கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் புதனோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சிரமங்கள், சிக்கல்கள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், பணிசுமைகள் குறைந்து மறையும். இந்த தருணத்தில் உங்களுக்கு உருவாகக்கூடிய சூரிய புதாதிபத்தியோகத்தின் காரணமாக அதிநுட்பமாக நுணுக்கமாக பல விதங்களான பணிகளை துரிதமாக துல்லியமாக தைரியத்துடன் தன்னம்பிக்கையுடன் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்கள் சூரிய புதாதிபத்தி யோகத்தின் காரணமாக இனிதாக அபரிவிதமாக உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய முகம் பொலிவு பெறுவது மட்டுமல்லாமல் புன்முறுவலோடு பல விதங்களான காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. கோச்சாரத்தில் புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் உச்சபலமும் ஆட்சிபலமும் பெற்று இருக்கிறார் புதன். எனவே புதனுடன் சூரியன் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த உயர் பொறுப்புகள் உயர் பதவிகள் உங்களை எளிதாக தேடி வரும். உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளை மேற்கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லா விதங்களிலும் நீங்கள்தான் முடிவு எடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான விதத்தில் செயல்படக்கூடிய ஆற்றல்களையும் அதிகாரங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
அனைவருடைய ஆலோசனைகளையும் கேட்டு மிகச் சிறப்பான சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய விதத்தில் மற்றவர்களை வழிநடத்திச் செல்லக்கூடிய விதத்தில் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த ஆற்றல்களை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே பன்மடங்கு அதிக அளவிலான லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய ஜாக்பாட் அதிர்ஷ்டங்கள் போன்ற நல்லபல வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் சூரியனால் உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசாங்க ரீதியான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவை எளிதான முறையில் உங்களுக்கு சாதகமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அரசிடம் பல்வேறு விதங்களில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சலுகைகள் எளிதில் கைகூடி வரும் என்பதை துல்லியமாக சூரியன் தெளிவுபடுத்துகிறார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் சிரமங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் காணாமல் போகும். உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதிக அளவிலான கடினங்கள் நிறைந்த பணிகளை கூட எளிதாகவும் அதிவிரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை இனிதாக நிறைய பெறக்கூடிய அற்புதமான அருமையான ஆற்றல்கள் இந்த நேரத்தில் சூரியனால் உங்களை தேடி வருகிறது. ராஜகிரகமான சூரியன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் குறைந்து மறையும். பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். பகைவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் யோக பலன்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் வெகுகாலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய தொந்தரவுகள் தொல்லைகள் போன்றவற்றில் நல்ல மாற்றங்கள் உண்டு. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் பரிபூரணமான மகிழ்ச்சியான மனதிற்கு திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை சூரியன் உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். சமுதாயத்தில் பெயர் புகழ் கௌரவம் மரியாதை மதிப்பு போன்ற அனைத்தும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சூரிய புதாதிபத்தியோகம் மிகப்பெரிய அளவில் பண தன வரவுகளை லாபங்களை எவ்வாறு உயர்த்துவது என்பதை நன்கு உணர்ந்து நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு செயல்படுவதற்கான அற்புதமான அபரிவிதமான சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் சூரியனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இனிமைகள் நிறைந்த தருணங்களாக மாறக்கூடிய நேரமாக இந்த வாரம் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய குடும்பத்தார்களுடைய உடல்நல ஆரோக்கியமும் திருப்திகரமாக அமையும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் நலமும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பண தன வரவுகள் நிறைந்து உண்டு. குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். சூரியன் இந்த காலகட்டத்தில் யோகஸ்தானத்திற்குள் புத்திக்கு வித்தைக்கு அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய செயல்பாடுகள் வீரமாகவும் கம்பீரமாகவும் துணிச்சலாகவும் அறிவுபூர்வமாகவும் அமையும்.
எந்தவிதமான அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் இல்லாமல் எளிதாக சாதுரியமாக புத்துணர்ச்சியுடனும் சுறுசுறுப்புடனும் அதிவிரைவாகவும் பலவிதங்களான பணிகளை செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் சூரியன் கேதுவை விட்டு முழுவதுமாக நீங்குகிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நல்ல மாறுதல்களுக்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அதீதமாக கிடைக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள் போன்ற பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் இருந்தாலும் அவற்றை எளிதாக தீர்க்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே சூரியன் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் சூரியன் புதன் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடிகள் முழுவதுமாக விலகும். நீங்கள் தன்னிச்சையாக செயல்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவற்றில் நல்லபல மாற்றங்கள் கிடைத்து முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இந்த நேரத்தில் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த தோரணைகள் உங்களுக்கு வெளிப்பட்டாலும் கூட அனைவரையும் அனுசரித்து உங்களுடைய குறிக்கோளை நோக்கி பயணித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிகவும் பலமாக உங்களை தேடி வருகிறது. துளியளவும் சலிக்காமல் உங்களுடைய குறிக்கோளை நோக்கி சென்று உங்களுக்கு எவ்வளவுதான் பணிச்சுமைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இருந்தாலும் அவற்றை எளிதாக கையாண்டு அவற்றை எளிதாக புரிந்து கொண்டு அவ்வாறான பல்வேறு விதங்களான பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான ஆற்றல்கள் இந்த நேரத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் உங்களுக்கு பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உணர்ச்சிவசப்படுதல், முன்கோபப்படுதல், பிடிவாதத்துடனிருத்தல் போன்றவற்றை நீக்கி இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக கையாளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாகவும் புதனின் அமைப்பு காரணமாகவும் புதனின் உச்சம் காரணமாகவும் புதன் சொந்த வீட்டில் ஆட்சி பலத்துடன் பயணிப்பதன் காரணமாகவும் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் கல்வியில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் படிப்பு மட்டுமில்லாமல் மற்ற போட்டிகளிலும் பரிசுகளையும் பதக்கங்களையும் நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு சாதகமாக அமையும். சூரியன் ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
புதனும் சூரியனுடன் சேர்க்கை பெற்று இருப்பதால் அரசாங்க வேலைக்காக நீங்கள் எழுதக்கூடிய போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று நேர்முகத் தேர்வுகளில் அறிவிப்பூர்வமாக செயல்பட்டு அரசாங்க வேலையை இனிதாக பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை வெளிநாட்டு ஸ்தானத்தை புதனும் குருவும் பார்த்து பலப்படுத்துவதால் வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. அது மட்டுமில்லாமல் வெளிநாட்டிற்கு சென்று விசேஷ உயர்கல்வி பயில்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களை நிறைய தேடி பலமாக வருகிறது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பதால் தொழில் சார்ந்த கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் அபரிவிதமாக குறைந்து மறையும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முன்கோபத்தை குறைத்து கொண்டு எல்லா பணிகளையும் கையாளும்போது நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. காலம் வலியது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தவிதமான பணிகளையும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காமல் மிகச்சிறப்பாக முடிவு எடுத்து செயலாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாவிதமான பணிகளிலும் உருவாக்கிக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஆட்சிபலமும் உச்சபலமும் அடைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனோடு சூரியன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் புதனோடு சேர்க்கை பெறுவதால் ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்யோகத்தின் காரணமாக இந்த நேரத்தில் பன்மடங்கு அதிக அளவில் லாட்டரி யோகங்கள் என்று சொல்லக்கூடிய ஜாக்பாட் அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான நிகழ்வுகள் உங்களுக்கு அமைகிறது. நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உச்சபலமும் ஆட்சிபலமும் பெற்று இருக்கக்கூடிய புதனோடு சூரியன் சேர்க்கை பெற்று பயணிப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான அதீதமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாகவும் உங்களுடைய உச்ச அதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற ராஜகிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் புதனோடு சேர்க்கை பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். பரிகாரம்: சூரியனுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான அருமையான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும்.